அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன் ஆக்ட் பிளே காம்படிஷன், அதாவது காட்சி நடிப்பு போட்டி. இது வந்து கேட்குறவங்களுக்கு புதுசாக இருக்கும், என்னன்னு புரியாது. அதனால் இதை வந்து உதாரணம் பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை பிரகாரம் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற தலைப்புகளுக்கு நீங்கள் படைப்புகளை நீங்கள் அனுப்பலாம். இந்த காட்சி நடிப்பு போட்டி அப்படின்னா என்னென்னா, ஒரு ஒரு சம்பவத்தை நீங்கள் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு மாதா எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறாங்க, இது இருக்குங்களா? இது எப்படி ஆரம்பிக்குது? முதல்ல கபிரியேல் தூதர் மாதாவுக்கு மங்கள வார்த்தை சொல்கிறார், இது ஒரு சீன். அடுத்ததா மாதா எலிசபெத் அம்மாளை சந்திக்க போகிற அந்த பயணம் நடந்து போகிறாங்களே அது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா மாதா எலிசபெத் அம்மாளை சந்திச்சது, மாதா அவங்கள பார்த்து சந்தோஷமாக பேசுனது, எலிசபெத் அம்மா மாதாவை வாழ்த்துனது, அந்த குழந்தையை வயிற்றில் துள்ளன அனுபவத்தை சொல்கிறது, இதெல்லாம் இப்படி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதா பாடுறாங்க. எலிசபெத் அம்மா மாதா வாழ்த்துனதுக்கப்புறம் மாதா பாடுறாங்க, மேக்னிஃபிகாத் மாதாவின் பாடல் இருக்கு இல்லையா அது. அடுத்ததாக மாதா எலிசபெத் அம்மாளுக்கு ஹெல்ப் செய்கிறாங்க. அவங்க கூட இருந்து அந்த வயதான காலத்தில் கருவுட்டுறதுனால அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அப்புறமா அவங்க திரும்புகிறாங்க அவங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி சீன் பை சீன், காட்சி காட்சி காட்சி, ஒரு ஐந்து காட்சியாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஒரு சம்பவத்தை பிரித்து நடிக்கிறது தான் இதுதான் வந்து காட்சி நடிப்பு போட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விளக்கலாம், அதாவது நரேட்டராக இருக்கலாம், விளக்கி அந்த காட்சியை சொல்லலாம், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடிக்கலாம். இதுதாங்க இந்த காட்சி நடிப்பு போட்டின்றது. இந்த காட்சி நடிப்பு போட்டியை ஸ்க்ரீனில் இப்போ உங்களுக்கு போயிட்டுருக்கும். அந்த தலைப்புகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு நடிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டு பேர் இதில் சேர்ந்து நடிக்கலாம். ஐந்து நிமிடத்துக்குள்ளே இந்த காட்சி நடிப்பு போட்டி இருக்க வேண்டும். தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுடைய இந்த போட்டி நடித்து நீங்கள் அனுப்பலாம். வீடியோ எப்படி எடுக்கணும்னா, நீங்கள் ஃபோனில் எடுத்தீங்கன்னா இப்படி குறுக்கு வாட்டத்தில் இருக்கணும். நெடுக்கு வாட்டத்தில் நீங்கள் ஃபோனை வச்சு எடுக்கக்கூடாது. இப்படி குறுக்கு வாட்டத்தில் எடுத்து நீங்கள் வீடியோவை படம் பிடிங்கள். அதிகபட்சமாக ஆறு காட்சிகள் வரை இதில் நீங்கள் நடிக்கலாம் ஒரு தலைப்பில். இந்த போட்டியில் யார் வேணாலும் கலந்துக்கலாம், வயது வரம்பு இல்லை. செப்டம்பர் ஒன்றாம் தேதி உங்களுடைய படைப்பை நீங்கள் அனுப்பணும். நீங்கள் உருவாக்கிய வீடியோவை ஓஏபி அல்லது ஒன் ஆக்ட் பிளே காம்படிஷன் அப்படின்ட்டுன்னு டைப் செஞ்சு உங்களுடைய பேர், உங்களுடைய தொலைபேசி எண், உங்களுடைய முகவரியோட ஏழு ஏழு ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு மூன்று மூன்று அப்படின்ற எண்ணுக்கு டெலிகிராம் ஆப் மூலம் அனுப்பணும். வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடாது, டெலகிராமில் நீங்கள் அனுப்பணும்.